சிவா அயலி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணி குடும்பத்தோட கல்யாணத்து வீட்டுக்கு போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வரோம். இப்போ உதய பெருமாள் வந்து சொல்கிறாங்க, கல்யாணம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுதம்மான்னு சொல்லி கேட்கும்போது உடனே இந்திராணி வந்து ஒரு வித சோகத்தில் இருக்கவும், என்னம்மா கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ இந்திராணி வந்து கல்யாணத்தில் என்னெல்லாம் பிரச்சனை நடந்ததோ அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அயலியும் சிவாவும் மட்டும் இல்லைன்னா ரொம்பவே பிரச்சனையாக இருக்கும், அவங்களால தான் எல்லாமே நல்ல மாதிரிக்கு நடந்துச்சு அப்படிங்கவும் இதை கிட்டதுமே உதய பெருமாள் சிவாவும் அயலியும் பார்க்குறாங்க. பார்த்ததுமே சொல்கிறாங்க, அவங்க என்ன பிரச்சனாலும் முடிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து வழக்கம் போல் செல்வநாயகியும் ரித்திகா கபிலன் இவங்க மூணு பேரும் எரிச்சல் அடைகிறாங்க. பாத்தியா கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் அயலி வந்து எந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணியிருந்தான்னு, ஆனால் இந்த திறமை உனக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்னத்தை என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா அங்க பாத்தியா நடக்கிறதெல்லாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே ரித்திகா கோவத்தோட போறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா செல்வநாயகி கிச்சனுக்கு வரவும், இங்க பாரு இலக்கியா ஒரே தலைவலியா இருக்குது, கொஞ்சம் காஃபி தாய் அப்படிங்கும்போது, இப்போ நீ காஃபி போட்டுட்டு இருக்கிறியா அது எனக்கு தா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இது இந்திராணி அக்காவுக்காக நான் எடுத்துட்டு போறேன், உங்களுக்கு வேணா நீங்களே போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகவும், பாரேன் ஒரு காஃபி கூட போட்டு தர மாட்டுக்கு அப்படிங்கன்னு சொல்லிட்டு ரித்திகா நீயாவது போட்டுது அப்படிங்கும்போது, அத்தை எனக்கு காஃபி போடவே தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது, ஆமா ரித்திகா உனக்கு நான் மட்டும் மாமியார் இல்லாம வேற யாராவது வந்திருந்தாங்கன்னு வச்சுக்க, ஏன் உன்னை ஒரு நாள் கூட வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லவும், அத்தை என்னத்தை இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நைஸ் பண்ணிட்டு போகவும், இப்படியே வந்து என்ன சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து செல்வநாயகி காஃபி குடிக்கும் போது அப்போ உதய பெருமாள் வந்து செல்வநாயகி கிட்ட சொல்றாங்க, செல்வநாயகி நான் வந்து சாப்பிட்டு அதாவது நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுதுமா, இன்னைக்கு சீக்கிரமாவே சமையல் பண்ணிருதே, ரொம்ப பசியா இருக்கு அப்படிங்கும் போது அப்போ செல்வநாயகி சொல்றாங்க, நானே தலைவலியோட இருக்குன்னு சொல்லிட்டு காஃபி குடிச்சிட்டு இருக்கிறேன், இன்னைக்கு வந்து வீட்டில் வேலை செய்யப்பட்டவங்கள நான் சமையல் பண்ண சொல்லியிருக்கிறேன், அவங்களே பண்ணிடுவாங்க அப்படிங்கும்போது, என்ன செல்வநாயகி இன்னைக்கு உன் கையால் சமையல் பண்ணி தருவேன்னு சொல்லிட்டு நான் இருக்கிறேன், நீ இப்படி சொல்லிட்டே அப்படின்னு வந்து உதய பெருமாள் கேட்டுட்டு இருக்கவும் இதை அயலி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ செல்வநாயகி சொல்றாங்க, நான் தான் என்னால் இன்னைக்கு சமையல் பண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டோம்ல, நான் நாளைக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வநாயகி கோவத்தோட போகவும், அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து அவங்க தடபுடலாம் வந்து எல்லா சமையலும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்போ உடனே வந்து எல்லாரும் பசி எடுக்குதே, என்னாச்சுது, சாப்பாடு ரெடி பண்ணாங்களா தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐடி வந்து எல்லா சாப்பாடையும் ரெடி பண்ணி வச்சிருவோம். இப்போ இலக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீ தான் இன்னைக்கு சமையல் பண்ணினியா ஐன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா வாசனையே அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வந்திருந்தாங்க. அடுத்தது வந்து உதய பெருமாள் சாப்பிடவும் உடனே எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு அப்படிங்கும்போது இப்போ ரித்திகா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்த சாப்பாடு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்களே பண்ணிட்டீங்களா என்ன, இன்னைக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கும்போது இப்போ கபிலன்னு சொல்றாங்க, ஆமாம்மா இன்னைக்கு என்னது வேற மாதிரி சூப்பராக சமையல் பண்ணியிருக்கிற அப்படிங்கவும் அப்போ இந்திராணி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ எல்லாருமே வந்து இப்படி சொல்லும் போது அப்போ இலக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு அயலி தான் சமையல் பண்ணணும் அப்படிங்கவும், என்ன அயலி நீயே இவ்வளோ ஐட்டத்தையும் ஒரு மணி நேரத்துக்குள்ள பண்ணிட்டு அப்படிங்கும்போது, ஆமா மாமாவுக்காக தான் செஞ்சேன், மாமா வந்து உள்ள இருந்துக்கிட்டு நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்க மாட்டாரு, அது மட்டும் இல்லாமல் அவர் வீட்டுக்கு வந்ததுமே நம்மள கல்யாணத்துக்காக கிளம்பிட்டோம், அவருக்காக தான் இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச மாதிரிக்கு பார்த்து பார்த்து சமையல் பண்ணணும் அப்படிங்கவும், இது கேட்டதுமே செல்வநாயகி கோபத்தோட, உன்னை யாரும் சமையல் பண்ண சொன்னாங்க, நான் தான் வந்து அவகிட்ட சமையல் பண்ண சொன்னோம்ல, நீ எதுக்காக பண்ணணும் அப்படிங்கவும் அப்ப ரித்திகாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ரொம்ப நல்ல போல நடிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறியா என்ன, நீ சமைச்சு நாங்க சாப்பிட்றதாவது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கோவத்தோட ரித்திகா போகவும் அப்போ வந்து செல்வநாயகி எனக்கு அந்த சாப்பாடு வேண்டான்னு போகும்போது அப்போ பொன்னி வந்து தடுக்கிறாங்க. அம்மா உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லாதவா, இப்போ இந்த சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டேன்னா இங்க எல்லாருக்கும் வந்து இந்த சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருக்குது, அதுக்கப்புறமா நீ இன்னைக்கு நினைச்சாலும் அது கிடைக்காது, அதனால ஒழுங்கா நீ சாப்பிட்டுட்டு போ அப்படிங்கவும் செல்வநாயகி வேண்டாம் வெறுப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கபிலனும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அப்போ இந்திராணி வந்து சொல்றாங்க, ஐலி நீ ரொம்ப சூப்பரா சமையல் பண்ணி இருக்கிற, அந்த வத்த குழம்பு எடுத்து கொஞ்சம் தாமா அப்படிங்கவும் இதை பார்த்துட்டு இருக்கிற செல்வநாயகி இன்னும் கூட எரிச்சலா இருக்குது, நம்மளை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு இந்திராணி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு. அடுத்ததா பார்த்தோம்னா ஐலி வந்து அவங்க ரூம்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கவும் அப்போ வந்து சிவா வராங்க. என்ன ஐலி, நீ வந்து அதாவது சித்தியும் ரித்திகா இப்படி பண்ணின விஷயத்தினால நீ ரொம்ப சோகமா இருப்பேன்னு சொல்லி நினைச்சா நீ என்னன்னா இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீ அப்படிங்கும்போது அவங்கள விடுங்க, ஆனா மாமா முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரிஞ்சிச்சு தெரியுமா, அவர் சாப்பிடும் போது என்னை வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமா பார்த்தாரு, எனக்கு அதுவே போருங்க, அவர் எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே சிவாவும் நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான் நம்ம அப்பா மேல ஐலி எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் உடனே மாமனார் விட்டு கொடுக்க மாட்டா போலக்கு அப்படிங்கவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவர் வந்து என்னோட உண்மையான மாமனார் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கவும் சரி சரிதான் அப்படின்னு சொல்லி சிவா நினை சொல்லவும் சீக்கிரத்திலேயே அவர் உண்மையான மாமனாரா உனக்கு ஆக தான் போறாரு அப்படின்னு வந்து சிவா வந்து சொல்லிட்டு அவங்க தூங்குறாங்க. அடுத்தது உங்க உதய பெருமாளை பார்க்கும்போது அப்போ உதய பெருமாள் வந்து ஐலி சிவாவை பத்தி அவங்க ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கவும் இது செல்வநாய்க்கு ரொம்பவே கடுப்பா இருக்குது, கொஞ்சம் அவங்கள பத்தி பேசுறதை நிறுத்திட்டு பேசாம படுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும் அடுத்ததை பார்த்தோம்னா ஐலி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க அம்மா வந்து கனவுல வராங்க. ஆனா வந்து அவங்க அம்மா வந்து என்னை காப்பாத்து காப்பாத்துங்கிற மாதிரியே வரவும் உடனே ஐலி வந்து அப்படியே திடுக்கிட்டு எந்திக்கிறாங்க. என்னது, யார் வந்து என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனா அதை பார்க்கும்போது எங்க அம்மாவோட முகம் வரைக்கும் இருக்குது, ஆனா தெளிவா தெரியலையே, என்னமோ எங்க அம்மாவுக்கு நடந்திருக்குது, எங்க அம்மா வந்து உயிரோட இருக்கிறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை மட்டும் எனக்கு தோணுது, என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஐலி பதட்டமாவே இருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே அப்போ வந்து இந்திராணி கிட்ட உதய பெருமாள் வந்து பேசிட்டு இருக்கும்போது அப்ப சிவாவும் ஐலியும் அங்க வராங்க. உடனே வந்து ஐலியை பத்தி உதய பெருமாள் ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கும்போது அப்போ உதய பெருமாள் வந்து இந்திராணிகிட்ட சொல்றாங்க, இந்திராணி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கமா அப்படின்னு சொல்லவும் சொல்லுங்க சித்தப்பா என்ன முடிவு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை சிவாவுக்கும் அயலிக்கும் வந்து நம்ம ஒரு பொறுப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சிவா அயலி வந்து அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இவங்க பேசுனதை அவங்க கேட்கவே இல்லை. அப்போ வந்து பார்த்தோம்னா இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தப்பா சொல்றீங்க, எதுக்காக திடீர்னு இப்படி முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை சிவாவும் அயலி எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அவங்க இந்த வீட்டிலேயே நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேம்மா, அயலி மாதிரிக்கு ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு கிடைச்சது நம்மளுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமா இருக்குது, அதே மாதிரிக்கு சிவாவும் அப்படிதான் சொல்லும் போது என்ன சித்தப்பா திடீர்னு உங்களுக்கு அவங்க மேலே பாசம் வந்து ரொம்பவே வந்து வருது, உங்களுக்கு சிவாவை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கும்போது உடனே வந்து உதய பெருமாள் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உதய பெருமாள் வந்து சொல்றாங்க, நான் உள்ளே இருக்கும்போது சிவா எனக்காக எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள் சிவா பத்தி அவங்க நினைச்சிட்டு இருக்கவோ உடனே இந்திராணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்தப்பா என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒன்றும் இல்லம்மா, எல்லாமே வந்து நல்லதாக நடக்கணும், அதை பற்றி தான் நினைக்கிறேன் அப்படிங்கும்போது, இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க சித்தப்பா வெளிப்படையா அப்படிங்கும்போது, சிவாவுக்கு நம்ம ஆபீஸில் ஒரு பொறுப்பை கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே இந்திராணி கூட சொல்கிறாங்க, ஆமாம் சித்தப்பா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், சிவாவும் ஐலியும் ரொம்பவே நல்லவங்க சித்தப்பா. ஆரம்பத்தில் எனக்கு கூட அவங்க மேலே சின்ன சின்னதாக கோபம் இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் அதுக்கப்புறம் இந்த குடும்பத்திலையும் சரி அவங்க மற்றவங்களுக்கும் சரி ஒரு பிரச்சனைனா அவங்க ஓடோடி வந்து உதவுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்காக அவங்க ரெண்டு பேரும் பட்ட கஷ்டங்கள் இருக்குது, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அது கூட இருந்தவே பார்த்தவனா, அதனால வந்து அவங்க நிரந்தரமாகவே ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கணும்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதை வந்து செல்வநாயகி மேல இருந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைச்சோமோ அதுவே நடக்க ஆரம்பிச்சிருச்சுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த சொத்து எல்லாமே அவன் கைக்கு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செல்வநாயகி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து செல்வநாயகி அவங்க ரூமுக்குள்ள போகவும் அப்போ வந்து கபிலன் அங்கே வராங்க. வந்ததுமே கதவை தட்டுறாங்க. அம்மா கதவை திறங்கம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க கதவை திறக்காம இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா கபிலன் கதவை தட்டிட்டே இருக்கும்போது ரித்திகா வராங்க. என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல அம்மா உள்ளதான் இருக்கிறாங்க, கதவை தட்டினாக்கி திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கவும் அப்ப ரித்திகாவும் கதவு தட்டுறாங்க. அப்பவும் திறக்கல. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே இவங்க சத்தம் கேட்டு வந்திருந்தாங்க. அப்ப என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்ல அம்மா ரூமுக்குள்ள இருக்கிறாங்க, இவ்வளவு நேரம் ஆச்சுது, நான் கதவை தட்டி தட்டி பாக்குறேன், ஆனா என்னாச்சுன்னு தெரியல, கதவை திறக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கவும் உடனே இந்திராணி மத்த எல்லாருமே போட்டு கதவு தட்டுறாங்க. ஆனா திறக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்ப வந்து உதய பெருமாள் வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படிங்கும்போது, சித்தி ரூமுக்குள்ள இருந்துகிட்டு கதவு திறக்க மாட்டேங்காங்க சித்தப்பா அப்படிங்கவும் உடனே வந்து உதய பெருமாள் கதவு தட்டுறாங்க. ஆனாலும் வந்து அவங்க செல்வநாயகி கதவை திறக்காம இருக்கவும் அப்போ வந்து உதய பெருமாள் சொல்றாங்க, சரி யாரும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நீங்க போங்க, நான் அவளை வந்து கதவு தட்டி நான் அவளை வந்து திறக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே பயப்படாம போங்க அப்படிங்கும்போது எல்லாரும் போறாங்க. அடுத்து உதய பெருமாள் கதவு தட்டவும் அப்போ வந்து செல்வநாயகி கதவை திறக்கிறாங்க. அப்போ ரூமுக்குள்ள பார்த்ததுமே செல்வநாயகி அப்படியே தலைவிரி கோலமா உட்கார்ந்து இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன செல்வநாயகி உனக்கு என்ன ஆச்சு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேட்கும்போது, நான் இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டே போறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா உங்களுக்கு அந்த சிவா தானே முக்கியமா இருக்கிறான், நீங்களும் இந்திராணி பேசின எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா செல்வநாயகி வீட்டை விட்டு போறேன்னு சொல்லவும் அடுத்து என்ன நடக்க போறேன்னு சொல்லி பார்க்கலாம்.